ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஒரு ப்ளவுஸ் பைப்பிங் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதை நான் ரொம்ப மெல்லிசாக வச்சுருக்கேன். இதை நம்ம எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
இப்போ பாருங்கள், நான் கிராஸ் பீஸை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து 1.5 இன்ச்சு கட் பண்ணியிருக்கேன். இதை நான் வந்து ஒரு 1/2 இன்ச்சு ஃபோல்ட் பண்ணிக்க போகிறேன். ஃபோல்ட் பண்ணி இப்போது ஒரு தையல் போட்டுக்கலாம். தையலை வந்து ஓரமாக போட்டுக்கோங்க, இழுக்காமல் பொறுமையாக போட்டுடலாம். இந்த மாதிரி பைப்பிங் நம்ம தைக்கும் போது நூல் பைப்பிங் தேவைப்படாது. பாருங்கள், இப்போது நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை லைட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம பைப்பிங் வைக்கும் போது ரொம்ப மெலிசாக வரும். பொறுமையாக எந்த கிளாத்தையும் கட் பண்ணாமல் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஈவனாக இருக்குது. இப்போ ப்ளவுஸை எடுத்து ஒரு 1/2 இன்ச்சு வெளியே விட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக ஒரு தையல் போட போகிறோம். ப்ளவுஸு துணியும் இழுக்கக்கூடாது, அதே மாதிரி நம்ம பைப்பிங் துணியும் இழுக்கக்கூடாது. பொறுமையாக நிதானமாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம தையல் போட்டு முடிச்சிட்டோம். அதே போல் ஒரு 1/2 இன்ச்சு துணியை விட்டு பாருங்கள், நான் எல்லா பக்கமும் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இது மாதிரி கட் பண்ணும் போது தான் நமக்கு பைப்பிங் ஒரே ஈவனாக உருட்டி வரும். பொறுமையாக போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக தையல் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், எல்லா இடமும் கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது துணியை நம்ம பாருங்கள் உள்பக்கம் மடித்து அந்த நம்ம 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த துணியை உள்பக்கம் விட்டு நம்ம அந்த துணியை தான் உருட்ட போகிறோம். பாருங்கள், இப்படி வச்சு உள்பக்கம் துணியை உள்ளே வச்ச பின்னால் நல்லா உருட்டி விடுங்க. அப்போ தான் நல்லா உருண்டு வரும். அதே மாதிரி தான் எல்லா இடமும் நம்ம கொஞ்சம் மெல்லமாக உருட்டி உருட்டி தையல் போட போகிறோம். அப்போ தான் பைப்பிங் வந்து ரொம்ப மெல்லிசாக தெரியும். இந்த மாதிரி தைக்கும் போது நமக்கு த்ரெட் பைப்பிங்கே தேவைப்படாது. இதுவே சூப்பராக இருக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா இடமே கரெக்டாக உருட்டி தையல் மேலே வராமல் பாருங்கள். நம்ம லாஸ்ட் எட்ஜ் முடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லாமே ஈவனாக ஒரே லெவலாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், பின்னாடி காமிக்கிறேன். இதை மாதிரி தைக்கும் போது ஒரே ஈவனாக இருக்கும் பைப்பிங்கு. அது இல்லாமல் சீக்கிரம் தைச்சி முடிச்சிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, 1/4 இன்ச்சுக்கு கீழே நான் எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட போகிறேன். ஏன்னா நம்ம துணியை வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். இந்த தையல் போடும்போது அந்த துணி வெளியே வராது. அதுக்காக தான் மேலே ஒரு பதிவு தையல் போட போகிறோம். பாருங்கள், இப்போ போட்டு முடிச்சாச்சு. இது மாதிரி போட்டு கொடுங்க, பைப்பிங் சூப்பராக இருக்கும். கஸ்டமர்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.